பேர். அப்ப இருநூற்றி இருபத்தி நாலு பேரையும் பற்றி கதைங்க, அவைக்கும் கடமை இருக்கண்டு. ஒரு ஆளுக்கு மட்டும்தான் கடமை என்று நீங்க கதைச்சு கொண்டு திரியறதுக்கு நீங்கள் என்ன இரு மிச்சம் இருநூற்றி இருபத்தி நாலுக்கும் கடமை இருக்கு.
இந்த இந்த தளத்துல ஆதரவு ஆதரவு நீங்க அர்ஜுனா டாக்டருக்கு தானே?
ஆதரவு ஆதரவு தளத்துல வந்து உது கதைக்க இயலாது. ஒபிஷியலா ஆதரவு தளம் வந்து அறிவிச்சா பிறகு வாங்க கதைக்கலாம்.
அப்ப இங்க
இப்ப நீங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு எடுத்து கதைங்க, தனிப்பட்ட
தியாகி யா
அப்ப இங்க என்ன கதை, அப்ப இங்க என்னத்த கதைக்கணும்னு சொல்றீங்க நீங்க?
ரீதியில உங்களோட பிரச்சனை, அல்லது ஃபேஸ்புக்கில் போடுங்க.
தம்பி ஓகே, இவ்வளவு இவ்வளவு நேரம் தம்பி தம்பி ஒவ்வொரு தரக்கு ஒவ்வொரு தரக்கும் அஞ்சு அஞ்சு நிமிஷம் கொடுக்கணும்.
இங்க மக்களுக்காக மக்களின் எதிர்காலத்தை பற்றி தான் நாங்கள் இங்க கதைக்கிறோம், நல்லதுகள் பற்றி தான் கதைக்கிறோம், ஃபியூச்சரை பற்றி.
பாருங்க பாரு ஒவ்வொரு தரக்கு இல்ல ஒவ்வொரு தரக்கும் அஞ்சு அஞ்சு நிமிஷம் கொடுக்கணும் தம்பி. நான் உங்களுக்கு தெரியும் பதினஞ்சு இருபது நிமிஷமா உங்களுக்காண்டி தந்திருக்கிறேன். நீங்க அடுத்த ஆள் கதைக்கிறது, நீங்க இன்னொரு நாளைக்கு வாங்கோ. ஆனா ஒன்றை சொல்லி விடுறேன். உங்களுக்கு சில வேளை என்ன நான் அந்த வடக்குல கால்நடை சங்கத்தை பார்த்ததுல இருந்து உங்களுக்கு என்ன தெரியும்னு நினைக்கிறேன்.
இந்த
நான் மக்களுக்காண்டி தான் நீங்க மாட்டு பண்ண வச்சிருந்தோடைய உங்களுக்கு தெரியுது என்ன, நான் அங்கேயும் மக்களுக்காண்டி தான் போராடி கொண்டு இருக்கிறேன். வந்து எல்லா டாக்டர் மாதிரியும் போட்டு நான் இலங்கைக்கே போக போக இல்லாத அளவுக்கு வடமாகாண சுகாதார எங்கட வடமாகாண இவர் பணிப்பாளர் பணிப்பாளரை போட்டு கிழிச்சு தொங்க விட்டுருக்கிறோம். மற்ற டாக்டர் மாதிரி எல்லாரையும் போட்டு கிழிச்சு தொங்க வச்சிருக்கிறோம் நாங்க.
எல்லாம் தெரியும் அண்ணா, எல்லாம் தெரியும்.
இந்த டாக்டர் மாதிரி இல்லை, இந்த டாக்டர் மாதிரி இல்லை, வெட்டினரி டாக்டர் மாதிரி அங்கே போய் பாருங்க, ஐநூறு ஆயிரம் சேர்கள் இருக்கிற அளவுக்கு சனங்கள் செய்கிற அளவுக்கு அதை நான் தான் நடத்தி கொண்டு வரேன். அப்போ எனக்கு பிரச்சனை அங்கேயும் இருக்கு. நான் எங்கேயுமே பொது தொண்டுலாம் நான் செய்து கொண்டு இருக்கிறது. அங்கேயும் நான் அந்த பொது தொண்டு செய்து கொண்டு இருக்கிறேன். உங்களை எல்லாருக்கும் தெரியும். போய் பாருங்க, வடக்கு கிழக்கு கால்நடை சங்கம் சங்கம் வந்து அடிங்க, தமிழ்நாடுங்க வடக்கு கிழக்கு கால்நடை சங்கம் கொண்டு போய் பாருங்க. நான் எத்தனை டாக்டர் மாதிரி இப்போ நல்ல நிர்வாகமாக அந்த பாம்புகள் மற்ற மாடுகள் அதுகளுக்கு யாரும் ஊசியல் போடாமல் டாக்டருக்கு அடித்தா அந்த இடத்துக்கு போவாட்டிக்கு போட்டு கிழிக்கிறான்னு எனக்கு வேலை. நான் அப்போ நான் அங்கேயும் இப்பயுமே சமூக தொண்டு தான் நீண்ட காலமாக செய்து கொண்டு இருக்கிறேன். இதுவும் ஒரு சமூக தொண்டு. இதால் எனக்கு டாக்டர் வந்து மாதம் மாதம் எனக்கு சம்பளம் போடுறதோ அல்ல எனக்கு இதால் வந்து பெருமை கிடைக்க போடுறதோ அல்ல எங்களுக்கு ஒரு எம்பி ஆக்களோட நாங்கள் முதல் சேர்ந்து நிற்காத ஆக்களாயோ இல்லை. நான் யோசிக்கிறது எந்த மனசுக்கு இவர் ஒரு இவற்ற கோவங்கள் இவற்ற முற்கோவங்கள் எல்லாத்தையும் பார்க்க இவர் ஒரு சிறந்த ஒரு எனக்கு நான் எதிர்பார்க்கிற ஒரு தமிழ் தேசிய தலைவனா என் கண்ணுக்கு தெரியுது. அப்ப நான் ஆரம்பத்துல இருந்து இவரை ஒரு முதலமைச்சரை ஆக்கணும் என்ற அளவுக்கு பின்னுக்கு ரெண்டு அரசியல் வேலைகள் செய்த நானே ஒழிய எனக்கு டாக்டர் சொந்தமா பந்தமா நான் ஏதாவது சொன்னா இன்னும் இதுக்குள்ள வந்து கதைக்கவே இல்லை. நேற்று தான் ஆறு ஒரு ஆள் வரங்கட நிலாராசி என்ன ஜாயின் பண்ணி குரூப் கோட்ல ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் காய்ச்சிருப்பேன். அவ்வளோதான் எனக்கு தெரியும். மற்றபடி எங்களுக்கு என்ன சம்பாதிக்கணும்ன்ற ஆசையோ தம்பி, உங்களை மாதிரி நாங்களும் தமிழ் தேசிய பற்றுக்காண்டி பாடுபட்டு கொண்டு இருக்கிறோம், தேசியத்துக்காண்டி பாடுபடுறோம். அப்ப எங்களை பாடுபடுற எங்களை போட்டு நீங்க கும்மி அடிச்சு இதுக்குள்ள வந்து கேள்வி கேட்கிற அளவுக்கு இதுக்குள்ளே நீங்க அந்த கேள்விகளை கேட்கறீங்க.
நீங்க இப்ப இல்ல சுரேஷ்
நான் அவருக்காண்டி ஒரு நல்ல இது செய்து கொண்டு இருக்கிறேன், அவ்வளவுதான் பிரச்சனை.
இல்ல இல்ல இப்ப சுரேஷ் இப்ப நீங்க வந்து இப்ப ஓ, சமூகம் சார்ந்து மக்கள் நலன் கருதி நீங்க பயணிக்கிற நீங்க ஒரு சமூக சேவர், உங்களை வந்து எதிர்மறையா வந்து கேவலப்படுத்தும் போது அதை நீங்க ஏற்றுக்கொள்றீங்களா?
நீ அது இதை அதை விடுங்க தம்பி,
பரவாயில்ல, அது பரவாயில்ல,
நீங்களே
உதா உதுவலை எல்லாம் விடுங்க.
அது பரவாயில்ல, விடுங்க
கவலைப்படுறீங்க,
நான் உதுவலை கண்டு கொள்ளவே இல்லை.
விடுங்க.
அவர் கவலைப்படல, நீங்களே கவலைப்படுறீங்க.
நீங்க அதை பற்றி இதுகளுக்கெல்லாம் விடுங்க. அவர் ஒவ்வொரு தர ஒவ்வொரு தனக்கு ஒவ்வொரு தனக்கு ஒரு இதுகள் சொன்னா அதுக்கு நாங்கள் ஒன்றும் செய்யலை, நாங்கள் சரியா நடந்தோம்.
அப்ப
நீங்க அப்படி எது மட்டும் சொன்னா போடுங்க, என்ன விளக்கம்ன்றதை நாங்கள் கதைக்கிறோம். மற்ற படி ஒன்றும் இதுகளுக்கு தம்பி ஒன்றும் செய்கிற அளவுக்கு எங்களால் ஒன்றுமே இல்லாது. இப்போ உங்களுக்கு இருபது நிமிஷம் தந்தாச்சு, மற்றாக்களும் கதைக்கணும்.
ஒரு சுரேஷ் சுரேஷ் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் சுரேஷ்.
இந்த டொபிக்கை மாத்துங்க. நீங்க இனி நாளைக்கு வாங்க. ஓகே ஓகே தம்பி, ஓகே. ஓ
நான் தியாகி ஒரு நிமிஷம். யா ப்ளீஸ் ஒரு ஒரு நிமிஷம் தியாகி ஒரு கடைசி.
இல்லை
ஓகே
அஹ் சரி, அவரா போயிட்டு இன்னும் தெரியாது. ஓகே, எனிவே, அப்ப அது பிரச்சனை இல்லை. அவரே நீங்க இதாண்டாங்க பிளாக் பண்ணி.
இல்ல.